Taste Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
E P S அவர்களை பற்றி நான் என்னுடைய கருத்து நூறு சதவீதம் சரி, இதுல இருந்து கொஞ்சம் கூட நான் பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு இன்று கூட பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அடித்து பேசுகிறார்.
அது அவருடைய அகம்பாவத்தை காட்டுகிறது. தான் தோன்றித்தனமாக பேசுவது, பின்னால் ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்த பிறகும் அவங்க கட்சிக்குள்ள இருந்தே விமர்சனங்கள் வந்திருக்கு, மூத்த நிர்வாகிகள் முகம் சுளித்திருக்கிறார்கள். அதற்கு பின்னாடியும் அவர் அதிலிருந்து வாபஸ் வாங்க மாட்டார். நான் சொன்னது சொன்னது தான் பாரு. இந்த மாதிரியான ஒரு முரட்டுத்தனம் அவர்கிட்ட இருக்குது. அதே மாதிரி அவர் ஒருத்த தற்குறித்தனம் இருக்குது சொல்லியிருக்காரு, சொன்னார், பயன்படுத்தினார்.
அவர் இபிஎஸ் பத்தி தானே அந்த வார்த்தையை பயன்படுத்தினாரு.
இவர்கிட்ட தற்குறித்தனம் நான் எழுத படிக்க தெரியாதவர். இபிஎஸ் பிஏ படிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் காலேஜில். அவருடைய சர்டிஃபிகேட்டை யாரும் சந்தேகப்படலை இது வரைக்கும் இல்லையா? பிரதமருடைய சர்டிஃபிகேட்டை, உங்கள் பிரதமருடைய சர்டிஃபிகேட்டை சந்தேகப்பட்டாங்க. அது போலீஸ் சர்டிஃபிகேட்லாம் சொன்னாங்க. இபிஎஸ் சர்டிஃபிகேட் யாரும் போலீஸ் சர்டிஃபிகேட்னு சொல்லலை. அவர் எப்படி எழுத படிக்க தெரியாதவராக இருந்தால் பிஏ எப்படி பாஸ் பண்ணியிருப்பார்? என்னைக்கோ நடந்த விஷயங்களை எல்லாம் அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு அதை இன்னைக்கு பிரச்சனையாக்கி பேசுவது என்பது அண்ணாமலையோட பழக்கம். எதை பிடிக்கிறது? இன்னைக்கு அரசியலை பேசுறதுக்கு வக்கற்று போன அண்ணாமலை எதை எதையோ பேசுகிறாரு. இபிஎஸ் வந்து ஒரு கொலை கேஸில் மாட்டிக்கிட்டு காட்டில் ஒளிஞ்சிருந்தார் அப்படி இப்போ சொல்கிறாரு. அந்த கேஸில் அவர் காட்டில் ஒளிஞ்சிருந்ததுக்கெல்லாம் இவற்றை ஆதாரம் இருக்கா? அப்படியே இருந்தாலும் அவர் அந்த கேஸில் விடுவிக்கப்பட்டார். அவர் கேஸில் குற்றவாளிகள் ஒருவர் அவர் இருந்தார், ஐடென்டிஃபை பண்ணியிருந்தாங்க. பட் அவர் விடுவிக்கப்பட்டார். விடுவிக்கப்பட்டவரை போய் நீங்கள் வந்து இப்போவே பேசுகிறீங்களே, அந்த வழக்கோடை கொலை வழக்கோடை இணைத்து பேசுவது என்பது எவ்வளோ தவறான விஷயம்.
இல்ல ஆதாரம் இருக்கா நீங்க அடுத்ததுல இருக்கு அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கும் நீங்க வர்றீங்க, திரும்ப அதுக்கும் வர்றீங்க.
அதில் ஆமாமா என்ன இருக்குன்னா என்ன இருக்குன்னா அவர் தண்டிக்கப்படலை.
அப்ப இருந்தது அவர் மேல அப்படிங்கிறீங்க. இப்ப இருந்ததை அவர் இந்த நேரத்துல ஏன் சொல்றாருன்னு வேணா எடுத்துக்கலாமா?
இல்லை, அவர் ஓடி ஒளிஞ்சதுக்கு ஆதாரம் எங்க இருக்குது? அவர் வந்து விசாரணைக்கு ஆஜரானாரு, விடுதலை செய்யப்பட்டார். இன்னும் சிலர் அவர் உறவினர்கள் தான் அந்த வழக்குல தண்டிக்கப்பட்டார். உறவினர்களுக்கு இடையே நடந்த சொத்து தகராறு, காவா தகராறு, அது அதுல நடந்த கொலை, அது அதுல இவர் உறவினருக்குனால இவர் இணைக்கப்பட்டார், பின்னாடி விடுவிக்கப்பட்டார். அதில் வந்து ஏங்க விடுதலையான ஒருத்தரை போய் இப்போ போய் நீங்க எப்பயோ நடந்த சம்பவத்தை இப்போ பேசுறீங்க. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா வழக்குலேருந்து விடுவிக்கப்பட்டவங்க, அவங்க தண்டிக்கப்படலை. அவங்க இறந்துட்டதுனால அவங்க வழக்கு எடுக்கலைன்னு சொல்லுவீங்க, அபேட்டட் கேஸ் அபேட்டட். ஆனால் அவங்களுக்கு அவங்க இருந்த உயிரோடு இருந்த வரைக்கும் அவர்கள் நிரபராதி என்று கர்நாடக உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு தான் இறுதியானது. அவங்கள வழக்குலேருந்து விடுவிச்சுட்டாங்க. அவங்கள போய் சவுதாவோடையும் சவுதாலாவோடையும் லாலு பிரசாத் யாதவ் இவங்களாம் சிறையில் நீண்ட காலம் இருந்துட்டு இருக்கிறது. அவங்களோட கம்பேர் பண்ணி இவர் பேசுறாரு. கூட்டணியில இருந்துக்கிட்டே பேசுறாரு. எந்த ஆதாரமும் இல்லாமல் பேசிட்டே இருக்கிறார். அசிங்கமா கேவலப்படுத்துறாரு அவர்.
அப்பவும் கூட்டணி இருந்துட்டு தானே சார் இருந்ததுங்க.
இருந்தது
அப்பவும் அதிமுக பாஜக கூட்டணி இருந்தது. நீங்க அப்ப ரோஷப்பட்டுட்டு வெளியில வந்திருக்கலாமே அதிமுக.
இல்லை இல்லை அப்பதான் அப்ப மத்திய தலைமை என்ன நினைக்குது, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி பேசுறாரு இவரு. எடப்பாடி அவர்கள் தவழ்ந்து போய் சசிகலா அம்மா காலில் விழுந்து இந்த பதவியை வாங்கினாரு. கூவத்தூர்ல ஏலம் விட்டாங்க, ஏலத்தில் எடுத்த பதவி தான் இது அப்படிலாம் என்னென்னமோ பேசுறாரு. இப்ப ஏன் அப்படி ஏலத்தில் எடுத்த பதவியில் வந்தவரோட நீங்க நாலு வருஷம் கூட்டணியில் இருந்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக எடப்பாடி ஆதரவு பெற்ற வேட்பாளர்னு போட்டு நீங்க தேர்தல் எம்எல்ஏ எலெக்ஷன்ல நின்னீங்க. அப்பெல்லாம் அவர் வந்து இதுல வந்தவர், கூவத்தூர்லேருந்து வந்தவர் தெரியாதா? அவர் கொலையாளியா இருந்தாருன்னு சொல்லி தெரியாதா உங்களுக்கு? அடுத்து என்ன சொல்றாரு, எடப்பாடி ஓடி ஒளிஞ்சாருன்னு சொல்றாரு. அதோட நிறுத்தி என்ன சொல்றாரு, முன்னாடி என்ன சொல்றாரு, முத்துராமலிங்க தேவருக்கு பயந்து அண்ணா, அறிஞர் அண்ணா என்ன ஓடி ஒளிஞ்சிட்டான் என்ன சொல்றாரு, கதை கட்டி விடுறாரு.
இல்ல அதெல்லாம் தாண்டி வந்தாச்சு.
தாண்டி வந்தாச்சுங்க, நான் அதுக்குள்ள போல, அதுக்குள்ள நான் போல, இல்ல நான் அதுக்குள்ள நான் அதுக்குள்ள போகல.
அண்ணாவை பத்தி பேசினதுக்கு அப்புறம் வந்தாச்சு. இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி பேச.
ஓடி ஒளிஞ்சாருன்னு சொன்னார் இல்லையா, அதே மதுரையில தமுக்கம் மைதானத்துல மறுநாள் அண்ணாதி அண்ணாதி திமுக கூட்டத்துல அறிஞர் அண்ணா பேசினார். ஓடி ஒளிஞ்சவர் எப்படி பேசினாருங்க மறுநாள்? அது தெரியாது, அந்த அந்த தகவல் இவருக்கு தெரியாது. இந்த மாதிரி நான் எதுக்கு சொல்றேன்னா, தகவல்களை முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் பேசுவது என்பது தான் தோன்றித்தனம், அரைகுறைத்தனம். அதுதான் அவர்கிட்ட இருக்குது. அவரே I think something is seriously wrong with that person. இவங்கெல்லாம் கொஞ்சம் பாஜகவில் இருக்கிறவங்கெல்லாம், நம்ம நித்யானந்தம் சார் மாதிரி மூத்தவங்கெல்லாம் ஏதோ கொஞ்சம் செக்கப் பண்ணி சரி பண்ணிக்கிறது நல்லது.
ஆனா அவங்க தரப்புல என்னன்னா, அவர் எடுத்த உடனே பேசல, ஏன் அதிமுக தரப்புலயும் விமர்சனம் வைக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப இபிஎஸ் அவர்கள் பேசும்போது முதலீடே அவருக்கு வந்து வாயும் நாக்கும் தான் முதலீடு, உழைக்காம கட்சிக்கு வந்தாரு அப்படின்னு இபிஎஸ் பேசுறாரு.
அது எப்ப சொன்னாரு?
சரி, நான் கேக்குறேன், ஒரு தலைவராக இருந்தவர், முதலமைச்சராக இருந்தவர் முதலமைச்சராக இருந்தவர் இபிஎஸ் ஆஹ் ஒரு கட்சியுடைய மாநில தலைவரை விமர்சிக்கணுமா இல்ல கடந்து போயிடலாமா? அவருக்கு பதிலடி கொடுக்கணும்னு இருக்குதா?
இல்ல இல்ல விமர்சிக்கலைன்னா அடிமைம்பீங்க.
அல்ல தலைவரே அதுக்காக விமர்சனம் பண்ணணுமான்னு கேக்குறேன்.
பண்ணனு பண்ண அவரும் தான் பண்ண வேண்டிய, அவரை பத்தி விமர்சனம் வைக்கிறாரு இவரு. அதுக்கு பதில் அவர் சொல்றாரு, தப்பா சொல்லலையே, பொய் சொல்றீங்க, மைக்க மூலதனம் வச்சிருக்கு, இப்படிதான் சொன்னாரு.
ஒரு பொது செயலாளரா இருக்கிறவரு அவர் பேசலாமா? அதாவது அண்ணாமலைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இவர் பேசலாமா இபிஎஸ், அல்லது இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுறதோட நிறுத்திக்கிட்டு இவர் கடந்து போயிடலாமான்னு கேக்குறேன்.
அது கரெக்டு. நமக்கு ஒப்பீனியன்ல அவர் பேசியிருக்க வேண்டியது இல்லை. அண்ணாமலைக்கு அளவுக்கு கீழே இறங்கி தரந்தாழ்ந்து அவர் அந்த விமர்சனத்தை செஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை தான் நான் சொல்லுவேன், அப்படிதான் சொல்லுவேன். ஆனால் அவர் செஞ்சிட்டாரு. ஆனால் அது ஒன்றும் தரம் தாழ்ந்து அந்த விமர்சனம் இல்லையே.
நீங்க பதில் விமர்சனம் என்ன சொல்றீங்க? உங்களோட இவ்வளோ வயசுல பெரியவரை போய் முன்னாள் முதல்வர் இந்நாள் எதிர்கட்சி தலைவரை போய் நீங்க தற்கூரின்னு சொல்றீங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய வார்த்தை. அந்த மாதிரி நீங்க அவர் அப்படி பேசுறீங்க. யாருமே அதிமுக இன்னைக்கு கூட அவங்க பதிலுக்கு நீ தான் தற்கூரின்னு சொல்றாங்க ஒழிய வேற புது வார்த்தைகளை அவங்க பயன்படுத்தலை. இவரே அண்ணாமலை இந்த என்ன பண்ணாரு, இந்த அதிமுக கூட்டணி உடைவதற்கு ஒரு முக்கிய காரணம் அவர். அதில் அவர் அவர் என்ன சொன்னார் மத்திய தலைமையிட்ட, நான் இரண்டாயிரத்துக்கு வந்துடும், நீங்க கவலைப்படாதீங்க, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் முதலிடம் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். வரலை, ரெண்டாயிரத்துக்கு வர முடியல. ரெண்டாவது இடத்துல இருந்த அதிமுகவை இவரால் அகற்ற முடியல.
இல்ல, நிறைய இடங்கள்ல பாஜக இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு, டெபாசிட் காலியா இருக்கு, அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்குன்னு அவர் சொல்றாரு.
நிறைய இடங்கள் கிடையாது. அவர் சொல்றாரு, அடுத்தவங்களை மட்டும் தான் சொல்லுவார், அவரை பத்தி சொல்ல மாட்டார். கண்ணாடியில அவர் முகத்தை பார்த்துக்கணும் அவர், அப்பதான் அது திருந்துவார்.
ஆனா ஒரு பெரிய ஐம்பத்தி இரண்டு ஆண்டு கால திராவிட கட்சியை நாங்க பின்னுக்கு தள்ளி இருக்கிறோங்கிறத அவர் சொல்றாரு.
எத்தனை இடத்துல எங்க தள்ளினாரு இவர்? எந்த இடத்துல இருபது இருபது இடத்துல டெபாசிட் இழந்தாங்க சொல்லுவாரா? இருபத்தெட்டு இடத்துல மூன்றாம் இடத்துக்கு போனாங்க. அவங்க பதினோரு இடத்துல மூன்றாம் இடத்துக்கு போனாங்க, ஏழு இடத்துல டெபாசிட் வாங்கினாங்க, டெபாசிட் இழந்தாங்க. அது கம்பேர் பண்ணும்போது நீங்க எவ்வளவு மோசமா தோத்துருக்கிறீங்க அதை பார்க்கணும்ல. அதில் நீங்க என்ன பெர்சன்டேஜ் வாங்குனீங்க?
சரி,
அவர் வந்து அவங்க கிட்டத்தட்ட தனியாக நின்று இருபது இருபத்தொரு பர்சன்ட் வாங்கிட்டாரு. அவங்க அடிப்படை பலத்தை காட்டிட்டாங்க. அவங்களுக்கு இந்த தேர்தல் என்பது உங்களுக்கு சாதகமான தேர்தல்.
பதினெட்டுக்கு
நீங்களா திமுக மக்கள் எடை போட்டு பார்த்த தேர்தல். அதில் அதிமுக அவங்க கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க.
சரி, யாரு இரண்டாவது இடம், யாருக்கு டெபாசிட் காலியாச்சுன்றது இப்ப பெரிய பிரச்சனை.
ஆனா என்னென்ன சொல்றாரு தெரியுமா? என்னென்ன சொல்றாரு தெரியுமா அவரு? சட்டமன்ற தேர்தலில் நீங்க முதல்ல இந்த நாடாளுமன்றத்தில் மூணாவது இடத்துக்கு போவீங்கன்னாரு, சட்டமன்ற தேர்தலில் நாலாவது இடத்துக்கு போவீங்கிறாரு, அதுக்கும் கீழே போவீங்கிறாரு. சரி போறோம் போறாங்க அவங்க. நீங்க எங்க போவீங்க?
சரி சரி
சட்டமன்ற தேர்தலில் நான் சொல்றேங்க, குறிச்சு வச்சுக்கோங்க, அண்ணாமலை காணாம போவாரு.
சரி சரி
பாஜக துண்டை காணாம துணியை காணாம சொல்லி தமிழ்நாட்டை விட்டு ஓட போறாங்க சட்டமன்றத்தில்.
சரி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.